அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை வாங்க விளையாடலாம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை வாங்க விளையாடலாம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
போன வாரம் வாங்க விளையாடலாம் நிகழ்ச்சியில முதல் கேள்வியாக உலகில் உள்ள பறவைகளில் மிகப்பெரியது எது என்று அமைந்தது. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கூறியவர்களை பார்க்கலாம் வாங்க. Rajeswari Neyveli, Kannan Neyveli, Pramila Tamilselvan Chennai, Usha Muthuraman Madurai, Parthiban Urapakkam, Nandini Krishnan Mumbai, Rameswari Madurai, Mary Cecilia Roche Cuddalore, Gnanamuthuraj Madurai, Jothilakshmi Ariyalur, Gnanaselvi Trichy, Revathi K K Nagar, Pragatammal Cuddalore, K V Jayaseelan ஆசிரியர் Kodamandapatti, Ravimani Ashok Nagar, Ambika Madipakkam, Edwin D Britto Thanjavur, Gnanam Nagar. இதற்கு சரியான பதில் தீக்கோழி. தீக்கோழிதான் உலகின் மிகப்பெரிய பறவை. தீக்கோழியின் வெகுஜனம் அதிகம் என்பதால் இது உலகின் மிகப்பெரிய பறவையாக கருதப்படுகிறது. தீக்கோழியின் சிறப்புகள்: இதன் முட்டைகள் அனைத்து பறவை இனங்களின் மிகப்பெரியது. ஒவ்வொரு தீக்கோழி முட்டையும் சுமார் இருபத்தி நான்கு கோழி முட்டைகளுக்கு சமமாம். இரண்டாவது கேள்வி, ஹோமியோபதியின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? இந்த கேள்விக்கு சரியான பதிலை கூறியவர்களை பார்க்கலாம் வாங்க. Rajeswari Neyveli, Kannan Neyveli, Pramila Tamilselvan Chennai, Usha Muthuraman Madurai, Parthiban Urapakkam, Nandini Krishnan Mumbai, Rameswari Madurai, Mary Cecilia Roche Cuddalore, Gnanamuthuraj Madurai, Jothilakshmi Ariyalur, Gnanaselvi Trichy, Revathi K K Nagar, Pragatammal Cuddalore, K V Jayaseelan ஆசிரியர் Kodamandapatti, Ravimani Ashok Nagar, Ambika Madipakkam, Edwin D Britto Thanjavur, Gnanam Nagar. இதற்கு சரியான பதில் ஜெர்மன் மருத்துவர் சாமுவேல் ஹனுமன். இவர் ஹோமியோபதியின் மருத்துவத்தின் தந்தை என அழைக்கப்படுகிறார். ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு இவர் ஹோமியோபதி மருத்துவ முறையை கண்டுபிடித்தார். மூன்றாவது கேள்வி, பூஞ்சைகளை பற்றிய தாவரவியல் பிரிவு எது என்று அமைந்த இந்த கேள்விக்கு சரியான பதிலை கூறியவர்களை பார்க்கலாம் வாங்க. Rajeswari Neyveli, Kannan Neyveli, Pramila Tamilselvan Chennai, Usha Muthuraman Madurai, Parthiban Urapakkam, Nandini Krishnan Mumbai, Rameswari Madurai, Mary Cecilia Roche Cuddalore, Gnanamuthuraj Madurai, Jothilakshmi Ariyalur, Gnanaselvi Trichy, Revathi K K Nagar, Pragatammal Cuddalore, K V Jayaseelan ஆசிரியர் கொடமாண்டப்பட்டி, ரவிமணி அசோக் நகர், அம்பிகா மடிப்பாக்கம். இதற்கு சரியான பதில் பூஞ்சையியல். பூஞ்சையை பற்றிய அறிவியல் பிரிவு பூஞ்சையியல், அதாவது மைக்காலஜி எனப்படுகிறது. பூஞ்சைகள் பொதுவாக கண்ணுக்கு புலப்படாமல் இருக்கும். எனினும் காளான்களாக இவை விரிவடைந்து கண்ணுக்கு தென்படுகின்றன. ஏனைய நுண்ணுயிர்கள் போலவே இவற்றிலும் மனிதர்களுக்கு பயனுடையவை, பயனற்றவை, தீமையானவை எனவும் உள்ளன. நான்காவது கேள்வி, உலகின் மிக சிறிய நாடு எது என்று அமைந்த இந்த கேள்விக்கு சரியான பதிலை கூறியவர்களை பார்க்கலாம் வாங்க. Rajeswari Neyveli, Kannan Neyveli, Pramila Tamilselvan Chennai, Usha Muthuraman Madurai, Parthiban Urapakkam, Nandini Krishnan Mumbai, Rameswari Madurai, Mary Cecilia Roche Cuddalore, Gnanamuthuraj Madurai, Jothilakshmi Ariyalur, Gnanaselvi Trichy, Revathi K K Nagar, Pragatammal Cuddalore, K V Jayaseelan ஆசிரியர் Kodamandapatti, Ravimani Ashok Nagar, Ambika Madipakkam, Edwin D Britto Thanjavur, Gnanam Nagar. இதற்கு சரியான பதில் வத்திக்கான் நகரம். இது உலகின் மிகச்சிறிய நாடு. இது பூஜ்ஜியம் புள்ளி நாற்பத்தி நான்கு சதுரம் கிலோமீட்டர், பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று ஏழு சதுர மைல் பரப்பளவை கொண்டது. ஓலிசி என்று அழைக்கப்படும் வத்திக்கான் நகரம் அளவு மற்றும் மக்கள் தொகை அடிப்படையில் உலகின் மிக சிறிய சுதந்திரமான மாநிலமாகும். ஐந்தாவது கேள்வி. இந்த ஐந்தாவது கேள்வி ஒரு விடுகதையாக அமைந்தது. அள்ள முடியும் ஆனால் கிள்ள முடியாது, அது என்ன? இந்த கேள்விக்கான சரியான பதிலை கூறியவர்களை பார்க்கலாம் வாங்க. Rajeswari Neyveli, Kannan Neyveli, Pramila Tamilselvan Chennai, Usha Muthuraman Madurai, Parthiban Urapakkam, Nandini Krishnan Mumbai, Rameswari Madurai, Mary Cecilia Roche Cuddalore, Gnanamuthuraj Madurai, Jothilakshmi Ariyalur, Gnanaselvi Trichy, Revathi K K Nagar, Pragatammal Cuddalore, K V Jayaseelan ஆசிரியர் Kodamandapatti, Ravimani Ashok Nagar, Ambika Madipakkam, Edwin D Britto Thanjavur, Gnanam Nagar. இதற்கு சரியான பதில் தண்ணீர். தண்ணீர் அள்ள முடியும் ஆனால் கிள்ள முடியாது. ஆறாவது கேள்வி. ஆறாவது கேள்வியாக ஒரு பிரபலத்தின் புகைப்படம் காண்பிக்கப்பட்டிருக்கும். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கூறியவர்களை பார்க்கலாம் வாங்க.
Rajeswari Neyveli, Kannan Neyveli, Pramila Tamilselvan Chennai, Usha Muthuraman Madurai, Parthiban Urapakkam, Nandini Krishnan Mumbai, Rameswari Madurai, Mary Cecilia Roche Cuddalore, Gnanamuthuraj Madurai, Jothilakshmi Ariyalur, Gnanaselvi Trichy, Revathi K K Nagar, Pragatammal Cuddalore, K V Jayaseelan ஆசிரியர் கொடமாண்டப்பட்டி, ரவிமணி அசோக் நகர், அம்பிகா மடிப்பாக்கம். அந்த நபர் யார் என்றால் அருணாச்சலம் முருகானந்தம். பிறப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று. கோவை ஊரக பகுதியைச் சேர்ந்த ஒரு கண்டுபிடிப்பாளர் ஆவார். மாதவிடாய் காலங்களில் பெண்கள் கடைபிடிக்கும் சுகாதாரமற்ற தூய்மை குறைவான செயல்முறைகளை களைய மலிவான தீர்வை காண வேண்டியதன் தேவையை வெளிப்படுத்தியவர். வணிக முறையில் தயாரிக்கப்படும் விடாய்க்கால அணை ஆடைகளை விட மூன்றில் ஒரு பங்கு விலையில் தயாரிக்கக்கூடிய இயந்திரத்தை கண்டுபிடித்து அதற்கான காப்புரிமை பெற்றவர். ஜெயஸ்ரீ இண்டஸ்ட்ரியல் என்ற நிறுவனத்தை நிறுவி அணையாடைகளை தயாரித்து வருகிறார். வணிக நோக்கின்றி சேவை மனப்பான்மையுடன் இந்த இயந்திரத்தை கண்டுபிடித்ததற்காக இந்திய அரசு இவருக்கு பத்மஸ்ரீ விருது வழங்கியுள்ளது. அடுத்த வாரத்துக்கான முதல் கேள்வி, பென்சில் தயாரிக்க பயன்படுவது என்ன? இரண்டாவது கேள்வி, மிகவும் குறைந்த எடையுள்ள எரியாத வாயு எது? மிகவும் குறைந்த எடையுள்ள எரியாத வாயு எது? மூன்றாவது கேள்வி, ஆப்பிள் பழத்தில் உள்ள அமிலம் எது? ஆப்பிள் பழத்தில் உள்ள அமிலம் எது? நான்காவது கேள்வி, இந்திய மொழி பத்திரிகை சட்டத்தினை ரத்து செய்தவர் யார்? இந்திய மொழி பத்திரிகை சட்டத்தினை ரத்து செய்தவர் யார்? ஐந்தாவது கேள்வி ஒரு பழமொழியாக அமைந்துள்ளது. பெட்டியை திறந்தால் பூட்ட முடியாது, அது என்ன? பெட்டியை திறந்தால் பூட்ட முடியாது, அது என்ன?
அடுத்த கேள்வி, உங்களுக்கு திரையில் ஒரு நபரின் புகைப்படம் தோன்றும். அது யார் என்று கண்டுபிடிங்க.
நீங்கள் அனைவரும் இதற்கான பதில்களை கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க செய்ய வேண்டியது வியாழக்கிழமை மாலை ஐந்து மணிக்குள் திரையில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு இதற்கான பதில்களை அனுப்ப வேண்டும். நன்றி மக்களே, உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரேடியோ வேரித்தாஸ் தமிழ் சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.